Hi hello friends, welcome back to our channel. நான் உங்கள் நந்து. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களோடது வந்து மாட்டு பொங்கல் மட்டும்தான். ஆனால் எங்கள் அம்மா வீட்டோடது வந்து தைப்பொங்கல் மாட்டுப்பொங்கல் ரெண்டுமே வைக்குவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து அங்கே தான் எங்கள் அப்பா அம்மா வந்து ஊர்லேயே இருக்காங்க. எங்கள் தாத்தா பாட்டி தான் வந்து, எங்கள் தாத்தா பாட்டி என் தம்பி தான் வந்து இப்போ இன்றைக்கி பொங்கல் வைக்க போகிறான், தைப்பொங்கல். அதனால் நான் காலையிலேயே ரெடியாகி பொங்கலுக்கு கிளம்பிட்டேன். இப்போ வந்து கிளம்பியாச்சு. நம்ம அங்கே போய் பார்க்கலாம். ஆல்ரெடி ஆனால் இப்போ அவன் 10 மணிக்கு வந்து பானை வச்சிருவோம் அப்படின்னு சொன்னான். இப்பயே இங்கேயே 10 மணி ஆயிடுச்சு. போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நாங்கள் பானை வைக்கிறதுக்குள்ளே வந்துட்டோம். எங்கள் தம்பி வந்து எங்கள் இறந்து போயிட்டாங்கல்ல எங்கள் பாட்டி, அவங்க குளியானெல்லாம் போய் சாமி கும்பிட்டு வரதுக்கு போயிருக்கிறான். நம்ம அதுக்குள்ளே வந்து கள்ளச்செடியில் பூண்டு நிறைய வந்துருச்சு, அதெல்லாம் பிடுங்கலாம். பூண்டு செடி நம்ம கடல செடியோட இந்த பூண்டு செடி பாரு எவ்வளோ வேகம் வருது.
நந்தினி, நந்தினி, என்ன அங்கிருந்து எங்க அம்மா விட்டு வரது? நான் தான் போய் பானை வைக்கும் பொங்கல் வைக்கும்னு சொல்லிட்டு அங்காவது ஓடி ஓடி வந்த துணியெல்லாம் புது துணி போட்டுன்னு ரெடியாகி சும்மா ஜம்முன்னு இங்க வந்து கையில் வேலை செஞ்சுக்கிறேன். பொங்கல் நீங்க கூட வேலை செய்வாங்களா ஏண்டி?
மாமா அப்படிலாம் இல்லை.
இன்னைக்கு ஒரு நாள் லீவ் விடக்கூடாதா? ம்.
விவசாயம் பண்றவங்களுக்கு பொங்கல், தீபாவளி, நல்ல நாள் கெட்ட நாள் எதுவுமே இல்லை. இப்ப திடீர்னு இந்த செடியெல்லாம் காஞ்சு போயிருது.
ம்.
அன்னைக்கு பண்டிகை, சரி 2 நாள் கழிச்சு தண்ணி விட்டுக்கலாம் அப்படின்ட்டு தண்ணி விட முடியுமா?
ம்.
முடியாது. 2 நாள் கழிச்சு செடி செத்து போயிடும்.
ம்.
இப்ப இந்த பூண்டெல்லாம் புடுங்காம சரி நீ சொன்ன மாதிரி 2 நாள் பண்டிகைன்றதுனால லீவ் எடுத்துட்டு 2 நாள் கழிச்சு புடிங்கிக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா இதுல புழு வைக்கும். இந்த புழு அந்த செடியில உளுந்து அந்த செடியெல்லாம் சாப்பிட்ரும். கடைசியில 3 நாள் கழிச்சு ஃபுல்லாவே போயிடும். அப்புறம் என்ன பண்ண முடியும்? அதனால விவசாயம் பண்றவங்களுக்கு பண்டிகைலாம் கிடையாது மாமா. எல்லா நாளும் இப்ப கையில ஒரு பில்லு இருக்கு அப்படின்னா அந்த பில்லு அடுத்தது என்ன பண்ணும்? புழு வந்துடும், புழு செடியை சாப்பிடும் அப்படின்ற பயம்தான் வருமே தவிர, போடா பண்டிகையில நம்ம ரெடி ஆயிட்டுங்க நம்ம நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்ற இது யாருக்குமே வராது. புரியுதா?
புரிஞ்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இப்போ நெல் பயிர் நடுறதா இருக்கட்டும், கடலச்செடி நடுறதா இருக்கட்டும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம வந்து நீங்கள் வந்து பார்த்துட்டு இருந்தீங்க. இப்போ வந்து அதெல்லாம் முழுசாக பார்க்க போகிறீங்க. வாங்க. இது வந்து நான் கடலக்கொட்டை வாங்கிட்டு வரும்போது இந்த விதையும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். இங்கே சும்மா இருக்குதே நட்டு விடலாம் அப்படின்னு. இப்போ அது வந்து பார்த்தா தெரியும், பீக்கங்காயே வச்சிருச்சு. பீக்கங்காய் தெரியுதா? பீக்கங்காயே வச்சிருச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நெல் பயிர் நடும்போது வந்து வீடியோ எடுத்தேன். அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியல, சரியாக வீடியோ எடுக்கல, அதனால் அதை வந்து அப்லோட் பண்ணல. ஸோ நம்ம வந்து பயிரே நட்டாச்சு. பயிர் நட்டு இன்னையோட 10 நாள் ஆகுமாம்மா? 10 நாள் ஆயிடுச்சு. இது ஃபுல்லாக நிறைய பேர் எங்கள் ஊர்லேயே என்னை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன விவசாயம் பண்ணுறியா, என்ன பண்ணுறேன் என்ன பண்ணுறேன் என்ன பண்ணுறேன்ட்டு. இதை தான் பண்ணி வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வா சொல்கிறேன். இது ஃபுல்லாக இது ரெண்டும் தான் நெல். அடுத்தது பார்த்தீங்கன்னா கடலக்கொட்டை செடி. வா, நீங்கள் அடிக்கடி கடலக்கொட்டை செடியெல்லாம் பார்த்துருப்பீங்க, நெல்லை தான் வந்து பார்க்கல இல்லையா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மொத்தமாக 2 கழனியில் வந்து அரை ஏக்கராவில் வந்து கடலக்கொட்டையும் அரை ஏக்கராவில் வந்து நெல்லும் போட்டிருக்கிறோம். இது வந்து பேலன்ஸ் ஃப்ரீயாக இருக்குது. இதில் வந்து என்ன பயிர் வைக்கிறதுன்னு தெரியல. எங்கள் தாத்தா சொன்னார் மிளகா வச்சிடலாம் அப்படின்னு, எங்கள் மாமா சொல்கிறாரு கொத்தமல்லி தழை வச்சிடலாம் அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு எந்த ஐடியாவுமே இல்லை. பண்டிகை முடிஞ்சு அதுக்கப்புறமேட்டு தான் என்ன பயிர் வைக்கிறது அப்படின்றத யோசிக்கணும். அதுவும் இல்லாமல் இதுக்கு நம்ம நெல்லெல்லாம் நட்டுடுறதுனால டிராக்டர் வர்றதுக்கும் வழி இல்லை, கையிலேயே தான் கொத்தி எந்த பயிர் வச்சாலையும் வைக்கணும். இப்போ வந்து கடலக்கொட்டை செடி இந்த ஒரு சரவில் மட்டும் சரியா செடியே வரலை. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். நாமளே கஷ்டப்பட்டு தண்ணியை காட்டி மருந்தை போட்டு எவ்வளோ வேலை செஞ்சு வளர்த்து வச்சா இந்த கடலச்செடி எங்கே தான் இருக்குது. பூண்டை பாரு.
பானையோட கோலத்தை பாரு. அப்பா, வருஷம் போட்டியாப்பா?
வருஷம் போட.
பால் ஒன்றும் கறக்கலையா?
போடு பாரு, சுண்ணாம்பு எடுத்து இந்தாட்டு போடு.
2025 போடு. இல்லைன்னா இப்படி போடு, 2025, 26ன்னு போடு.
இது அந்த ஓலை என்னோட மதவா தவத்துக்கு
அதான் உள்ள போட்டுனே எவ்வளோ?
உங்களை வேற இப்போ காலேஜுக்கு அனுப்புன்னு தான் அனுப்புனீங்க, அவர் இங்கிலீஷ்லேயே பேசுகிறான்.
2025.
ம்.
26.
பொங்கி வரணுமா? ஏடா கருப்பு எத்த கருப்பு?
மாமா நிறைய எடுத்து கிடக்குது மாமா, அப்பப்போ எடுத்து.
பால் ஒரு கிளாஸ்.
இங்க பாரு.
அந்த ஆட்டு கறவை பால்பியா? ஆட்டு.
எல்லாருமா காக்காய் ஆட்டில் பால் கறக்குறாங்க குட்டி சேர்ந்துடுங்க.
ஏய், வாய் இப்படி, வாய் இப்படி, வாய் இப்படி இருக்கிறான். இப்படி வாய் கையை விட்டு இப்படி. தெரியுமா?
எட்டி ஒரு உத உதைக்கணும் பல்லு பேனு. என்ன நான் குடும்பம் பண்றீங்க பாருடா டேய்.
மாடு இல்ல, என்ன பண்றது? அவங்க வார அது புள்ள கத்துறது அம்மா.
கண்ணை பாத்தியா?
அதெல்லாம் குட்டி குட்டி விடுங்க.
கரியாசி கரியாசி ஆ?
கல்யாணம் ஆகி இத்தனை வருஷத்துல இன்னைக்குதான் நான் பானை வைக்கிறப்பயே வந்து பானைக்கு ரெடி பண்றோம். அது எல்லாம் யாரால? எங்க தம்பியால. இல்ல ஐயாப்பா, தம்பியா, உப்புடா வா, சட்டி புகை வருது, வாப்பா.
பகவான் தான் வந்துட்டான். உப்பு
ஏன்
போடுறோம். போதுண்ணா.
உப்பு போட்டாச்சு. இப்ப தண்ணி ஊத்துட்ட?
தண்ணி ஊத்தம்மா.
பால் கூட ஊத்து.
இந்த பால் அப்படியே வேண்டாம், ஒரு வேணும், பரிசுக்கு வேணும்.
ஊத்து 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 ஊத்து. ஆ, போதும்.
போதும், காயிட்டு சூடு ஏறல.
போதும், தூக்கு.
அப்புறம் ஊற்றிக்கலாம்.
இந்த வருஷம் எங்க தம்பி தான் பொங்கல் வைக்கிறான். பார்க்கலாம் வருது.
அவன் தான் வச்சுருக்கேன்.
எங்க தம்பி தான் வசந்தியா? இந்த வருஷம் வந்து எங்க தம்பி தான் விரதங்கிறான் அவன். ஒரு டைமு சாயந்தரம் 4 மணி ஆகி கூட பொங்கலே வரல. ஆமா தானேப்பா?
ஆள் எப்படி இருக்கிறான் பாரு, குரங்கு சட்டை போடாங்கிற மாதிரி இருக்கிறான்.
பொங்கல் வைக்கிறதுக்காக பூசணிக்காய் வெட்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்படியே சைடில் ஃபோட்டோ பிடிக்கிறதுக்கு எடு.
அவனுக்கு கொஞ்சம் வலிச்சு விடு.
பானை வந்து இறக்க போகிறோம்.
இதே போதும்.
பம்பர கண்ணு, பச்சை மிளகா.
விடப்படுறா.
மெதுவா மெதுவா மெதுவா.
அப்படியே விடுறான்.
இன்னும் வாய்ஸ் கிளியர் ஆடியோ வரல.
இங்க என்ன?
சாமி கும்பிட ரெடி ஆயிடுச்சு எல்லாம்.
அங்க கும்பிட்டு வந்து அப்புறமா இங்க
ஷார்ட்ஸ்.
இப்போ
ஷார்ட்ஸ்.
இரு, வந்து போய் கொஞ்ச நேரம் இரு. ஆ.
ஆ.
வந்து பொங்கல்லாம் வச்சு முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி இறந்தவங்களுக்கெல்லாம் ஒரு பூஞ்செடியில் துணி வச்சு கும்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக கும்பிட்றதுக்கு வந்தோம். சரி நான் அங்கே பார்த்துக்கிறேன், அந்த படையல் போட்டதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ போய் கும்பிட்டு வரான்னு நான் இவங்ககிட்ட சொன்னதுக்கு, காக்கா நீனு வா, தம்பிக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு கும்பிடு அப்படின்ற. நான் வேணா சாமி கும்பிட வந்தேங்க, காக்கா நீனு வந்து எனக்கு தம்பிக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு கும்பிடுன்ட்டு கூட்டின்னு வரோம்.
ஆமாம், முன்னோர்கள் சாமி தான். ஆ? அவனுக்கு ஆர்வம், பையனுக்கு கல்யாணம் பண்ணாதான் தெரியும்.
இது கண்டென்ட். புதுசாக கடை கட்டுறாங்க.
இறந்தவங்களுக்கெல்லாம் கும்பிடுறது 2 நாள் கழிச்சு கறி சாப்பாடு போட்டு கும்பிடுவோம், அது வேற.
ஏப்பா யாருப்பா பெரியாண்ணன் கும்பிட்றியா? பெரியாண்ணன் கும்பிட்றியா?
இது வந்து பானை வைக்கிறதுக்கு, பானை வச்சுட்டு பானை
அதெல்லாம் ஊருக்கு பிள்ளைங்க
அதான் பெரியாண்ணா.
சாப்பாடு எனது படையல் வச்சு கும்பிடுறதுக்கு முன்னாடி இங்கே கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் படையல் போட்டு அங்கே கும்பிடுவோம்.
எனக்கு வேண்டாம்,
அந்த தட்டுக்கொண்டு எப்படி எப்படி கும்பிட்றான்னு நான் கெட்டே இருக்கிறான்,
பார்த்துக்கலாம். அடுத்த வருஷம் வரணும் வரணும்.
உன்னேதான்டா பல்லு.
ஆமாம், அடுத்த வருஷம் அவனா அவனுக்கு ஏறி வந்து கும்பிடுவாங்க.
நான் கெட்ட யார் இருக்கிறான்னு தெரியாது.
அடுத்த வருஷம் நான் வரணும் வரணும் தெரியாது. அப்ராட் போனாலும் போயிடுவேன்.
இந்த வருஷம் அவன் வந்து தனியாக கும்பிட்றான், அடுத்த வருஷம் அவன் கல்யாணம் ஆகி அவங்க பொண்டாட்டியோட கும்பிடுவான்.
ஆ, எங்கேயா
அப்போ நம்மளெல்லாம் கூப்பிடுவானா என்னன்னு தெரியல.
அப்ராட் கூப்பிடுவான்.
அதான் அப்ராட் போகிற அடுத்த வருஷம்.
அப்ராடு போகிறானா எங்கேயா?
இன்னைக்கு வந்து 10 மணிக்கு 10 மணிக்கு தான் அடுப்பே பற்ற வைக்கிறது. ஆனா இவன் வந்து 8 மணிக்கெல்லாம் நீ வந்துருன்னு ஃபோன் போட்டான். அடுத்த வருஷம் பானை சாமியெல்லாம் கும்பிட்டு படையல் போட்டு கும்பிட்டு கூப்பிடுறானா இல்லை என்னவோ தெரியல. கல்யாணம்லாம் ஆயிடுச்சுன்னா அவனே I don't நோவான்.
I don't know.
கல்யாணம் போயிட்டான், இன்னும் 2 வருஷம் படிக்கணும்.
ஆ ஆ கேளு.
கல்யாணம்
2 வருஷம் படிக்கணும், 4 வருஷம் சம்பாதிக்கணும்.
4 வருஷம் இல்லை போனால்
ஆ கரியா கரியா அன்னைக்கு ஒன்று நடந்து தெரியுமா? நாய் இந்த பக்கம் இருந்துச்சு, இவன் இந்த பக்கம் தான்.
ம்.
கரியா என்னன்னா இவன் வேகமா திரும்பி பார்க்கறான். செம்ம காமெடி.
சுடுதா
கரியா கரியான்னு சொல்லி எங்க தம்பி கலர் ஆயிட்டான்.
அப்பவே உண்மையில கலர் தான். நீ தான் கருப்பா அந்த வெள்ளையா இருக்க, அவ்வளோதான். உன் கலர் இதுதான்.
ரியலி.
கும்பிடுமா.
ஆ, கும்பிடலாமா? அப்பா, கீழே உளுந்து கும்பிடணுமாப்பா?
என்ன கடை கும்பிடு.
ஏன் ஜம்ப் பண்ணி கும்பிடு.
ம், அவ்வளோ எடுத்துக்கலாம்
எடுத்துக்கோ போ. எட்டாவது நான் எட்டு பார்த்தீங்க. ஆ, செம்மையாக இருக்குங்க. அவ்வளோதான்.
பாரு.
ஆ, ஒரு சின்ன உள்ளதான்.
எடுத்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு, பானையும் இறக்கியாச்சு. இதோட இந்த வீடியோ வந்து முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, பாய்.